அனைவருக்கும் வணக்கம். என் பேர் R கவிதா ராஜேந்திரன். நான் தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன். என் பதிவு எண் 425. முருகா பாடல். தென்பழனியே தேடி உன் தென்பழனியே தேடி திருநீர் பூசி நான் ஓடோடி வந்தேன். திருநீர் பூசி நான் ஓடோடி வந்தேன். ஒவ்வொரு மாதம் உன் திருக்கோவில் முன்னே உற்சவம் காண உன் படியேறி வந்தேன். ஒவ்வொரு மாதமும் உன் திருக்கோவில் முன்னே உற்சவம் காண உன் படியேறி வந்தேன். குமரேசா முருகேசா உன்னை தேடி வந்தேனே. அலங்கார அபிஷேகம் அழியாத கண்டேன், அழகாக கண்டேனே. தென்பழனியை தேடி உன் தென்பழனியை தேடி திருநீர் பூசி நான் ஓடோடி வந்தேன் முருகா முருகா. அழகான அவதாரம் அறியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ ஒரு சிறு குறையேதும் இல்லாமல் குலங்காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மனை வீடு வந்து அமர்வாய் முருகா. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மனை வீடு வந்து அமர்வாய் முருகா. நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்தருள்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்தருள்வாய் முருகா. அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் முருகா முருகா. பச்சை மயில் வாகனத்திலே சிவஸ்பால சுப்பிரமணியனே, இமையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன். எல்லளவும் மையமில்லை கொச்சை மேலி உன்மேலியே கொஞ்சி பாடுவேன் இங்கு. சர்ச்சையெல்லாம் மறைந்தாய் அப்பா முருகா, கண் காத்தருள் நிறைந்தாய். நெஞ்சமதில் கோயில் அமைத்தேன், அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்தேன். நீ கொஞ்சி பேசும் கொஞ்சி பேசிடவா முருகா. சேவல் கொடி மயில் வீரா மயில் வீரா பள்ளத்தினிலே பாயும் தன்னலை போல் உள்ளதனிலே பாயும் தன்னலம் போல் உள்ளத்தினிலே நீ மெல்ல மெல்ல புகுந்திடுவாய் முருகா. எங்கள் உள்ளமெல்லாம் கரைந்தாய். அறுபடை வீடடைவை எங்கிருக்கும் ஆறுதலை தருவாய். அறுபடை வீடுடைய எங்களுக்கும் ஆறுதலை தருவாய். நீ ஏறுமையில் ஏறி வருவாய் முருகா. எங்கு மேய்ந்து அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் முருகா. உன் ஆனந்த கொடி நமஸ்காரம். நீ அலையா மனம் தந்தாய் முருகா. உன் ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மகள் வானத்திலே சிவபால சுப்பிரமணியா, இங்கு இமையெல்லாம் உந்தன் மேல் வைத்தேன் முருகா. உன் ஆனந்த கோடி நமஸ்காரம் முருகா நமஸ்காரம். நன்றி, வணக்கம்.